சகோதரர்கள் சேர்ந்து அந்த பெண்ணை வந்து, அதாவது தங்கச்சியை வந்து கடத்தின, தங்கச்சியை சகோதரர்கள் அந்த அவருடைய குழுவினர் சேர்ந்து கடத்தின. அந்த அந்த கணவனுக்கும் அதாவது அந்த காதலனுக்கும் அடித்து காயத்தை ஏற்படுத்தி போட்டு அந்த தங்கச்சியை கடத்தி கொண்டு போயின. அதுக்கு பிறகு இப்போ மீடியாக்கள் எல்லாம் அதை பற்றி கதைக்க வலிக்கிடுதல், இப்படி கடத்தி சகோதரன் கடத் கடத்திட்டார், விருப்பமில்லாத திருமணத்தின் காரணமாக கடத்திட்டார் என்று சொல்லி போலீஸாரும் வந்து விலை வீசி தேடினேன் என்று சொல்லி அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. ஓகே, அந்த அந்த காணொலி தான் நீங்கள் பார்க்குறீங்க அந்த கடத்தின சம்பவத்தை. அதுக்கு பிறகு பார்த்தா ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு அந்த சகோதரி, அந்த கடத்தப்பட்ட சகோதரி ஒரு மீடியாவில் ஒரு இது அவ ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுறேன் என்னென்னு சொன்னால், ஒருத்தரும் என்ன தேடாயங்கோ, எந்த விருப்பத்தின்படி தான் இது நடந்தது, நான் தான் விருப்பப்பட்டு குடும்பத்தோட சகோதரரோட வந்தனான் என்று சொல்லி ஒரு பதிவேற்றம் அடுத்த ஒரு வீடியோ ஒன்று வருது. நான் கேட்குறேன், இந்த மீடியாக்கள் இருக்கிறவங்க இல்லைன்னு சொன்னால் இந்த காவல்துறையில் இருக்கிறவங்க இல்லை இந்த பொதுமக்களை பார்க்கும்போது பைத்தியக்காரர் மாதிரி தோணுது போல கிடக்கு அந்த பிள்ளைக்கு. அந்த பிள்ளைக்கு இந்த மீடியாக்காரராக இருந்தாலும் சரி, இல்லைன்னு சொன்னால் அந்த போலீஸார் எல்லாரையும் பார்க்க பைத்தியக்காரர் மாதிரி இருக்குது போல கிடக்கு. வணக்கம், இன்னும் ஒரு புது காணொலியூடாக உங்களை அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலி உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எல்லாரும் நீங்கள் பார்த்த ஒரு காணொலியாக இருந்திருக்கும். என்னென்னு சொன்னால், ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு கிழமைக்குள்ளேன்னு வைங்க, ஒரு கிழமைக்குள்ளே ஒரு விஷயம் ஒன்று நடக்குது. அதாவது வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முதல் ஒரு பிள்ளை வந்து கல்யாணம் கட்டி போயிட்டா, பெற்றோருடைய விருப்பம் இல்லாமல் சகோதரங்களுடைய விருப்பம் இல்லாமல் அவங்க வந்து கல்யாணம் கட்டி போயிட்டாங்க. ஆனால் அந்த பெற்றோருக்கு விருப்பம் இல்லாத காரணத்தால் வந்து அவங்க வந்து கோர்ட்ஸில் வந்து அவங்க வழக்கு பதிவேற்றம் செய்கிறாங்க. அந்த அடிப்படையில் வந்து வழக்குக்கு வரத்தானே வேணும் யாருண்டாலும், அந்த அடிப்படையில் வந்து அந்த அந்த குடும்பமும் வருது. அதாவது வந்து அந்த பிள்ளையும் அந்த பிள்ளையின் காதலனும் வெறியின கல்யாணம் கட்டிட்டுன வெறியின. அப்படி வரும்போது நீதிமன்றத்தாலே சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட ஆட்கள் அவை கல்யாணம் கட்டுறதுக்கு எல்லா அதிகாரமும் சட்டத்தில் இருக்குது என்று சொல்லி அந்த வழக்கு வந்து நிறைவேற்ற செய்யப்படுது. இந்த காணொலியை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதுக்கு பின் பிற்பாடு வந்து சகோதரர்கள் சேர்ந்து அந்த பெண்ணை வந்து, அதாவது தங்கச்சியை வந்து கடத்தின, தங்கச்சியை சகோதரர்கள் அந்த குழுவினர் சேர்ந்து கடத்தின. அந்த அந்த கணவனுக்கும் அதாவது அந்த காதலனுக்கும் அடித்து காயத்தை ஏற்படுத்தி போட்டு அந்த தங்கச்சியை கடத்தி கொண்டு போயின. அதுக்கு பிறகு இப்போ மீடியாக்கள் எல்லாம் அதை பற்றி கதைக்க வலிக்கிடுதல், இப்படி கடத்தி சகோதரன் கடத் கடத்திட்டார், விருப்பமில்லாத திருமணத்தின் காரணமாக கடத்திட்டார் என்று சொல்லி போலீஸாரும் வந்து விலை வீசி தேடினேன் என்று சொல்லி அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. ஓகே, அந்த அந்த காணொலி தான் நீங்கள் பார்க்குறீங்க அந்த கடத்தின சம்பவத்தை. அதுக்கு பிறகு பார்த்தா ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு அந்த சகோதரி, அந்த கடத்தப்பட்ட சகோதரி ஒரு மீடியாவில் ஒரு இது அவ ஒரு வீடியோ ஒன்று வெளியிடுறேன் என்னென்னு சொன்னால், ஒருத்தரும் என்ன தேடாயங்கோ, எந்த விருப்பத்தின்படி தான் இது நடந்தது, நான் தான் விருப்பப்பட்டு குடும்பத்தோட சகோதரரோட வந்தனான் என்று சொல்லி ஒரு பதிவேற்றம் அடுத்த ஒரு வீடியோ ஒன்று வருது.
நான் கேட்குறேன், இந்த மீடியாக்கள் இருக்கிறவங்க இல்லைன்னு சொன்னால் இந்த காவல்துறையில் இருக்கிறவங்க இல்லை இந்த பொதுமக்களை பார்க்கும்போது பைத்தியக்கார மாதிரி தோணுது போல கிடக்கு அந்த பிள்ளைக்கு. அந்த பிள்ளைக்கு இந்த மீடியாக்காரராக இருந்தாலும் சரி, இல்லைன்னு சொன்னால் அந்த போலீஸார் எல்லாரையும் பார்க்க பைத்தியக்கார மாதிரி இருக்கு போல கிடக்கு. கடத்துறது அப்படியே தெளிவாக தெரியுது, தூக்கி போடுறாங்க வேனுக்கு, அந்த இதுக்குள்ளே தூக்கி போடுறாங்க, அதை பார்க்கக்கே தெரியுது. அதை விட இது என்னென்னு சொன்னால் இந்த வந்து எங்களை தாண்டேக்க பஸ்ஸை மறிச்சு ஏறாமல் பஸ் போன அப்புறம் கலைச்சு போயிடுற மாதிரி தான் இந்த கதை கிடக்குது. எப்படின்னு சொன்னால் கோர்ட்ஸிலே சொல்கிறாங்க, இல்லை கோர்ட்ஸில் இவங்க விருப்பம் இல்லாட்டிக்கு அங்கே வச்சே இல்லை எனக்கு விருப்பம் இல்லை, இதில் இந்த க திருமணத்தில் விருப்பம் இல்லை, நான் பெற்றோட போகலன்னு போகலாம். ஏன்னா ஏன்னா அதில் வாய்ப்பு இருக்குது. சரி ஒன்று நான் ஏன் நான் சொல்கிறேன் கோர்ட்ஸில் வச்சு செய்கிறேன்னு சொல்கிறேன்னு காரணம் என்னென்னா, சில நேரம் உங்களுக்கு அந்த காதலனுக்கு அந்த கணவனுக்கு கணவனுக்கு அவன் இந்த குடும்பத்தை இருக்கும் நீங்கள் பயம் அவங்களை ஏதாச்சும் செஞ்சிருவாங்க, சாக்கொன்றுவாங்களா, அப்படி பயம் இருக்குமே இருந்தால் அந்த கோர்ட்ஸில் வச்சு நீங்கள் சொல்லலாம், இல்லை எனக்கு வந்து பெற்றோட போத்தான் விருப்பம் என்று சொல்லி சொல்லலாம். சட்டத்தை மீறி என்ன நடக்க போகுது? சட்டத்தை மீறி நடக்கலாம். ஆனால் சட்டத்தில் இருக்கும்போது ஒரு பயம் இல்லாமல் சகோதரம் உங்களை சகோதரங்களும் இருக்கேன், அவங்க இப்படி கடத்துகிற அளவுக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லான ஆட்களாக இருந்தால் நீங்கள் பயப்படாமல் சொல்லலாம், நான் குடும்பத்தோட போக போகிறேன்னு. இவங்க கடத்தினா பிறகு ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு ஒரு வீடியோ வெளியிடுறீங்கள், என்ற முழு சம்மத்தோடாம் போனானுண்டா, இதை இதை எந்த பைத்தியக்காரனாச்சும் நம்புவானோ? இல்லை நான் கேட்குறேன், எந்த பைத்தியக்காரனாச்சும் இதை நம்பக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் செ நீங்கள் எப்படி போடுறீங்க ஒரு வீடியோ உண்டு, எந்த முழு அனுமதியோடு தான் நான் போனான் குடும்பத்தை நோக்கி போனான் என்று சொன்னால் இது யார் நம்புவானு இந்த வீடியோ நீங்கள் போட்ட நீங்கள்? இதுக்கு வந்து ஒரு சில காரணங்கள் இருக்கலாம். அதைத்தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் சொல்ல போகிற காரணம் இது இல்லை, இது நடந்த சம்பவம் உண்டு, அவ்வளோதான். இது நடந்த சம்பவம். இந்த பிள்ளை இப்போ சொல்கிறது தான் இந்த வீடியோ. அதில் வாய்ஸ் கிளியர் இல்லாத நான் வாய்ஸை நான் அதில் போடலை. அந்த பிள்ளை சொல்லுது என்னென்னா, இது என் முழு சம்மதத்தோட தான் நான் நானாக தான் குடும்பத்திட்ட வந்தேன் என்றா அது அப்படியா கிடந்த அந்த வீடியோ பார்க்க. அப்போ நீங்கள் வந்து எல்லாரையும் பைத்தியாரனாக்க உங்களோட வீடியோ போட்டோன்னா நாங்கள் நம்பிடுவோம், எல்லோரும் நம்பிடுவோம், உங்களோட முழு முழு அனுமதியோடான் நீங்கள் குடும்பத்திட்ட வந்தீங்கன்னா நம்பிடுவோம். இப்போ உங்களோட குடும்ப பிரச்சனைக்கு நான் வர்றதுக்காக இல்லை, இதில் ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கலாம், அதன் அடிப்படையில் தான் நீங்கள் இப்போ இப்படி ஒரு காணொளி எடுத்துக்கொள்ளலாம். அப்படியான ஒரு முடிவு இருக்கல்லோ, அந்த முடிவுகளை தான் நான் இது கதை கொண்டு. என்னென்னு சொன்னால், எனக்கு ஆசை வீடியோக்களை பார்க்குறவங்க வந்து என்ன நடந்திருக்கலாம், என்ன நடக்குது என்றத சரியான அந்த அந்த தன்மையில் வந்து மக்கள் புரிஞ்சு கொள்ள பழக்கப்படணும். ஏன்னா வீடியோவில் வர்றதை மட்டும் சில நம்புது இப்போ. அதால தான் கன பேருண்டைக்கு பாதிக்கப்படுறாங்க. கன பேருண்டைக்கு பாதிக்கப்படுறதுக்கு முக்கியமான விஷயங்கள் என்னென்றா சொன்னால், வீடியோவில் பார்த்துட்டு ஆ இதுதான் சரி என்று சொல்லி நம்புது சனம். நான் உங்களுக்கு முதல்ல உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த முக்கியமான விஷயம் எல்லாம் வடிவாக நோட் பண்ணுங்க. நான் இதில் இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேன்னு சொன்னால் எனக்கேற்ற மாதிரி தான் ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். அதால் இந்த நான் சொல்கிற கதை சரியான அர்த்தம் இல்லை. உங்களுக்கு கொண்ட ஒரு மூளை இருக்குது, நீங்கள் அதை யோசிக்கணும். ஆ இதே இப்போ எப்படி சொல்கிறார், இது சரியோ? அதுதான் சொல்கிறது. தீர விசாரிக்கிறதே உண்மைன்னு இருக்குல்ல, கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போய் நல்ல ஒரு இதுன்னு சொல்லி. ஏன்னா என்னென்னு சொன்னால், நான் இதில் இந்த ஒரு விஷயத்தை கதைக்கிறேன். இல்லைன்னா ஒரு யூடியூப்பர் ஒரு வீடியோ போடுறாருன்னு சொன்னால் அவர் தனக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த வீடியோ போட போகிறார். இன்றைக்கு கன பேர் சொல்கிறவ தானே, எனக்கு இந்த யூடியூப்பரை பிடிக்கும், எனக்கு இந்த யூடியூப்பரை பிடிக்கும் என்றெல்லாம் ஒவ்வொரு ஒரு யூடியூப்பரை ஒவ்வொரு ஒரு ஆட்களுக்கு நல்லா பிடிக்குமெல்லோ. அது അതിൻ്റെ முதல் காரணம் என்னென்றால் எங்களோட ப்ரெசன்டேஷன், அதாவது நாங்கள் எங்களை கன்வெர்ட் பண்ணுற விதம், அதால் தான் உங்களுக்கு பிடிக்குது. ஒவ்வொரு ஒரு மக்கள் வந்து பிடிக்கிறது காரணம். ஆனால் அது உண்மை இல்லை. இந்த வீடியோவை கட் பண்ணி போட்டு எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, அதுதான் உண்மையான வாழ்க்கை. அதை வந்து வீடியோவிலே மறைஞ்சு கொள்ளலாம். அவன் செயற்பாடுகளை அவன் ஒரு சில கதையில் வச்சே பிடிக்கலாம். அப்படியான சமூகத்தை உருவாக்கணும். ஒரு வீடியோ பார்த்தா அவன் அது என்ன சொல்ல வரீன, அது என்னத்துக்காக இந்த வீடியோ போடின என்றதை குறிச்செல்லாம் யோசிக்கக்கூடிய அந்த மன அந்த அந்த மூளை வந்துட்டுன்னு சொன்னால் கன விஷயங்கள்லேருந்து கன பேர் பிழையான வழியிலேருந்து தப்பலாம், கன பேர் பாதிக்கப்பட மாட்டாங்க. அதைத்தான் நான் சொல்கிறேன், கன பேர் பாதிக்கப்படும். இன்றைக்கு வந்து உங்களுக்கு நான் ஓப்பனாகவே சொல்கிறேனே, ஒரு சில ஹெல்பிங் வீடியோஸ், ஒரு சில பேர் வீடியோக்களில் ஒரு சில பேரை வந்து ஒரு சில பேர் பிள்ளையாக வந்து அவையில வந்து பிள்ளையாக வந்து கதைச்சிருந்தேன். அதாவது வந்து நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். எனக்கு ஒரு அண்ணா வந்து ஒன்றரை லட்சம் ரூபா காசு முதல்ல அனுப்பியிருந்தவர். ஐம்பதாயிரம் ரூபா தம்பி இந்த யூடியூப் தம்பிக்கு கூட அனுப்பி விடுங்க, ஏன்டா எல்லாருக்கும் தனித்தனி அனுப்புறது வந்து கொஞ்சம் கூட த தங்களுக்கு காசு முடியும். அப்போ எனக்கு அனுப்பிட்டு சொன்னவர் என்னோட நல்ல மாதிரி அவர். அப்போ எனக்கு அனுப்பிட்டு சொன்னவர் லண்டன்லேருந்து சாரி சாரி சுவிஸிலேருந்து மோகன் அண்ணான்னு சொல்லி அவர் அப்போ இப்போ இல்லை ஒரு வருஷத்துக்கு முதல்ல நடந்த சம்பவம். இந்த ஐம்பதாயிரத்தை இந்த யூடியூப் சேனலுக்கான அண்ணாக்கு அனுப்புங்க, இந்த மெட்ட ஐம்பதாயிரத்தை அவருக்கு அனுப்புங்க, ஐம்பதாயிரம் ரூபா நீங்கள் உதவி திட்டத்துக்கு ஆடுங்க உண்டு. அப்போ நான் தான் அந்த ஐம்பதாயிரத்தை அனுப்பி விட்டேன் ஒரு யூடியூப் சேனல்கார அன்னைக்கு. ஆனால் அந்த ஐம்பதாயிரம் ரூபா சம்மந்தமாக கனகாலமாக ஆறு ஏழு மாதமாக வரையில, எந்த ஒரு நியூஸும் அது சம்மந்தமாக வரையில. அதுக்கு பிறகு அந்த க பணம் அனுப்பின அந்த அண்ணன் இருக்கிறானே, அவர் வந்து கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படுத்தி அப்படிலாம் நடந்தது. கொஞ்சம் குழப்பங்கள் அவர் வந்து வீடியோக்கள் அப்படி அப்லோட் பண்ணி அப்படிலாம் நடந்தது. இப்போ அவர் வந்து வீடியோக்கள் அப்லோட் பண்ணிட்டார். இப்போ வந்து ஒரு சில பேர் வந்து இப்படி இந்த யூடியூப் சேனல்காரன் இப்படி செஞ்சிட்டார் இப்படி செஞ்சிட்டார்னு சனம் கதை கவலிக்கிட்டுது. இப்போ அந்த சம்மந்தப்பட்ட அந்த யூடியூப் சேனல்கார அண்ணா ஒரு சில கதையில் வந்து அவர் சம்மந்தமான புகார்களை முன் வச்சிருந்தவர். யார்? அந்த பணம் அனுப்பியவர் சம்பந்தமான புகார்களை முன் வச்சிருந்தவர். அந்த அந்த காசு அனுப்பின அண்ணாக்கு சப்போர்ட்டாக இருந்த சனமெல்லாம் வீடியோ பார்த்து சப்போர்ட்டாக இருந்தான், ஓ இந்த இவன் இப்படி காசு எடுத்துட்டான் அப்படி இப்படி சொன்ன ஆக்கள் எல்லாரும் பக்கன்னு மாறி இங்காலி பக்கம் இந்த யூடியூப் அவன் சொல்கிறான் சரி அவன் சொல்கிறத பார்க்க தெரியுது அப்படி இப்படின்னு சொல்லி மாறிட்டுது. அப்போ அவ்வளோ பேருக்கு என்னென்னு சொன்னால் தங்களுக்கான சுய அந்த தோட்டில்லை, இவர் சொன்னது சரியாக இருக்கலாம், அவர் சொன்னது சரியாக இருக்கலாம். இப்போ அது பிரச்சனை இல்லை. நாங்கள் ஒரு ஒரு வீடியோ பார்த்து என்ன இது என்ன நடந்ததுக்கு என்று என்றதை குறித்து நாங்கள் ஒரு முடிவெடுக்கணும். இது சரி, அதை அது முடிவெடுக்க இயலும். அதை இன்றைக்கு சனம் பார்க்குறதில்ல. அவன் சொன்னால் சரி அப்படியே நம்புறது. இப்போ இதே போல தான் இந்த இவா வந்து சொல்கிறாங்க, ஏதோ உங்களை முட்டாள் நம்ம சென முட்டாள் ஆகிட்டு தானே எதை சொன்னால் நம்புதல்லானே. அப்போ சொல்கிறா, நான் முழு முழு அனுமதியோட வந்தேன், நான் குடும்பத்திட்ட வந்தனான்டா. தூக்கி அவங்க உள்ளே போடுறத பார்க்கவே தெரியலையே. அவங்க இவ்வளோ பேர் வந்து பட்டப்பகலில் சினிமா பாணியில் வந்து அவங்கள இப்படி செய்கிறாங்க, அதை பார்க்கவே தெரியலையே, அவங்களுக்கு விருப்பம் இல்லாத தான் தூக்கி போடுறாங்க. இப்போ இதுக்கு என்னென்னு சொன்னால், இப்போ நான் சொல்ல வர கருத்து ஒரு சில காரணங்கள் இருக்கலாம், அதை நாங்கள் பார்ப்போம். ஒன்றில் வந்து வீடியோ தானே, வீடியோக்கு பின்னுக்கு வந்து அவாக்கு ஒரு பயமுறுத்தல் இருக்கலாம். இல்லாட்டி இன்னும் சாக்குள்ள இன்னும் கட கடத்து துணிஞ்சவங்க வந்து சௌரமாக இருந்தாலும் கடத்துகிற அளவுக்குன்னு சொல்லிக்க வந்து அதுக்கப்புறம் சௌரமே தேவையில்லைன்ற முடிவு தான் அவங்களுக்கு. அப்படின்றேக்க அப்படி போனால் தேவையில்லைன்ற அப்படியானவங்க வந்து ஒரு கொலை மிரட்டல் மாதிரியும் இருந்திருக்கலாம். இன்னும் சாக்கொள்வேன் நீ சொல்லு, உண்டு சம்பவத்தோட வந்தனான் வீட்டை வந்தனான்னு சொல்லு என்று சொல்லி சொல்லியிருக்கலாம். இல்லைன்னு சொன்னால் இன்னொரு பக்கத்தால் என்னென்னா, கணவர் சொல்லினே அந்த குடும்பம் வந்து பிரெயின் வாஷ் பண்ணிக்கலாம் தானே, அந்த பிள்ளைக்கு கணவனோட வாழ்ந்துருக்கலாம். ஆனால் பிறகு அந்த கடத்தி கொண்டு போனால் பிறகு பிரெயின் வாஷ் பண்ணிக்கலாம் தானேண்டா. பிரெயின் பிரெயின் வாஷ் வந்து வந்து இப்படி கடத்தி தான் பண்ணணும்ன்ற அவசியம் இல்லை. அந்த பிள்ளை கோட்ஸுக்கு வரைக்கும் அந்த அம்மா அழுது குளறிருப்பா, அப்பா அழுது குளறிப்பார், பூவாத பூவாதேன்னு குளறிப்பார். அதுக்கெல்லாம் மயங்காத அந்த பிள்ளை வந்து கண்டிப்பாக கடத்தி கொண்டு போன பிறகுதான் பிரெயின் வாஷ் பண்ணதில் அந்த பிள்ளை குடும்பத்துடன் இருக்க போகிற முடிவெடுத்தேன்னு நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா அப்போ ஒன்றில் எனக்கு நூற்றுக்கு எண்பது வீதம் தோன்ற ஒரு விஷயம் ஒரு பயம், குடும்பத்துக்கு ஒரு பயம். சிலர் இப்படி சொல்லிக்கலாம், அவனை சா கொள்ளுவன் அப்படி சொல்லியிருக்கலாம், அப்படியான சம்பவங்கள் நடந்திருக்கலாம். இது என்னத்துக்கு நான் சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் ஒரு சில விஷயங்களை புரிஞ்சு கொள்ள வேணும். அதாவது வந்து இது இப்படித்தான் நடந்திருக்கும். இதில் வந்து ஒன்று நாங்கள் சரி புள்ள கதைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் எங்களை பைத்தியக்காரனாக்கிட்டாவா அவள் என்ன சொல்கிறான்டா இப்படித்தான் என்று சொல்லி என்ன குடும்பத்தின் சம்மத்தோட வந்தனான்னா நம்பிடுவாங்க. அவள் பைத்தியக்காரனாக்கிட்டாங்களோ இல்லை அந்த குடும்பங்கள் அந்த குடும்பம் சேர்ந்து எங்களை பார்க்குறவனை பைத்தியக்காரனாக்கினியோ தெரியாது. கடத்தி கொண்டு போயிட்டு இப்போ அவாக்கு சம்மதம் பண்ணா இதை எவன் நம்புவான்? ஒருத்தரும் நம்ப மாட்டான். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். இந்த காலத்தில் வந்து இப்படி கடத்துறது இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அநாகரிகமான செயல். காரணம் என்னென்னா, சட்டம் வந்து சரியான டைட். இப்போ பழைய மாதிரி எல்லாம் இல்லை, பழைய மாதிரி சம்பவங்கள் இல்லை. இப்போ கணக்க சட்டங்கள் வந்து கன வித்தியாசமான கொடூரமான தண்டனைகள்லாம் இப்போ அரங்கேற வலிக்கிட்டுதுகள். இப்போ நீங்கள் நினச்ச மாதிரி இந்த சினிமா பாணியில் கடத்துறம் என்றதெல்லாம் இனிமேல் அப்படி செய்யாங்க. அதெல்லாம் அது அது உங்களுக்கு தான் பாரதூரமான விளைவு உண்டுபடுத்தும். உங்களுக்கு விருப்பம் இல்லையா அவாண்ட உங்களோட உங்களோட குடும்பத்தை சேர்ந்த அங்கத்தை விட்ட ஒரு திருமணம் உங்களுக்கு விருப்பம் இல்லையென்றா நீங்கள் விலத்தலாம், நீங்கள் கதைக்காமல் விடலாம், நீங்கள் அதை ஒதுக்கி வைக்கலாம், நீங்கள் அவையோட கதைக்காமல் விடலாம். ஆனால் இந்த அராஜகமான செயற்பாடுகள் வந்து இப்படி கடத்துறது அதெல்லாம் வந்து இப்போ சோசியல் மீடியா வரும்போது அரசாங்கத்துக்கே பயம் இல்லாத மாதிரி என்ன கோர்ட்ஸ் வந்து சொல்லிட்டுது அவைக்கே அதிகாரம் இருக்குது கல்யாணம் கட்டணும், அதுக்கப்புறம் நீங்கள் கடத்துனீங்கன்றது என்ன ஒரு நியாயம், நியாயமே இல்லாத உண்டு. அதுக்கப்புறம் நீங்கள் கோர்ட்ஸுக்கே வர வேண்டியதை நீங்கள் நேரடியாக கடத்திருக்கலாம், நேரடியாக கடத்திருக்கலாம். கோர்ட்ஸுக்கு வந்தே என்ன கோர்ட்ஸுண்டா டைமை வீணாக்கி போலீஸாக்கள் இன்றைக்கு உங்களை தேடி திரிஞ்சு மக்கள் எல்லாரையும் பைத்தியாரனாக்கி கடைசியில் ஒரு வீடியோ வருது, இந்த முழு அனுமதியாக வந்தான். இன்னும் இப்படிப்பட்ட முட்டாள் கூட்டங்கள் இன்னும் இருக்குது என்று நினைக்கும் போது தான் சரியான கவலையாக கிடக்குது. அட அவனவன் என்னத்தையோ சாதிச்சு கொண்டிருக்கானப்பா. இந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ பாடகர்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து உருவாகியிருக்கிறாங்க, எவ்வளோ நல்ல திரை கதைகள், அதாவது இந்த மூவி எவ்வளோ படங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறாங்க, எவ்வளோ அப்டேட் ஆகி கொண்டிருக்கிறாங்க, சும்மா திறமையாலே முன்னேறி கொண்டிருக்கிறாங்க, எவ்வளவு பேர் முன்னேறி கொண்டிருக்கிறாங்க. அதை விட பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஈழத்தமிழர் வந்து புலம்பெயர்வுகளாக இருந்து அவங்கள எவ்வளோ சாதிச்சு கொண்டிருக்கிறாங்க. புலம்பெயர்வுகள் நினைக்கிற மாதிரி இல்லை, தமிழன் எந்த இடத்துலையும் அவன் ஒரு பெரிய ஒரு இடத்துலான் இருக்கிறான். நான் நான் உண்மையிலேயே பொய்க்கா சொல்லல, எனக்கு தமிழன் என்ற அந்த பற்று வந்ததுக்கு காரணம் வந்து நான் தமிழனாக இருக்கிறபடியாக இல்லை. ஏண்டா எல்லாருக்கும் அப்படி தான் யோசிப்பீங்க. என்னடா நான் தமிழனா, இப்போ நீங்கள் தமிழனாக இருக்கிறபடியாக தமிழ் பற்று இல்லை, தமிழன் செய்கிறதில் பார்க்கும்போது தமிழ் பற்று வருது. உண்மையிலேயே தமிழனில் ஒரு பற்று ஒன்று வருது. காரணம் என்னடா, எங்கே இருந்தாலும் பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய பெரிய கம்பெனிகள், பெரிய பெரிய எல்லா இடத்துலையும் தமிழன் தான், தமிழன் ஆட்சி தான். அவன் தான் அப்படி மூளை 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 அவ்வளோ மூளை வச்சுக்கிறவன் வந்து அவன் தான். எவ்வளோ இடங்களை பார்க்குறேன், நியூஸ்களை பார்க்குறேன். இன்றைக்கி புலம்பெயர்வுகளில் எவ்வளோ தமிழாக்கள் நல்ல ரெப் பாட்டுகளை படிக்கிறாங்கன்னு சொல்லுங்க. ஆகும் நல்ல நல்ல பு நல்ல நல்ல புரட்சிகரமான பாடல்களை படி படிக்கிற வாலிபர்கள் எவ்வளோ பேருண்டை உருவாகிருக்கிறாங்க. பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கேன்னு. அட அவங்க வெளிநா அங்கே போனால், வெளிநாட்டில் போனால் என்ன வேலை வீடு அங்கேருந்து உண்மையிலேயே இப்போ எங்களுக்கு இருக்கிற இங்கே இருக்கிற சுதந்திரம் கூட அங்கே இருக்காது. காரணம் என்னென்னு சொன்னால் இங்கே எங்களோட சொந்தக்காரர் எல்லாருமே இப்படி இருப்பாங்க, மற்றது வந்து இங்கே எல்லாருமே தமிழனாக இருப்பாங்க, தமிழராக இருப்பாங்க. ஒரு சப்போர்ட், ஒரு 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 இனமாக வாழ்கிறோம். என்ன என்ன இருந்தாலும் ஒரு இனமாக வாழ்கிறோம். ஆனால் ஒவ்வொரு ஒரு நாடுகளுக்கு போயிருக்கிற தமிழர் வந்து அங்கே அப்படி இல்லையே. அவங்களுக்கு வந்து எவ்வளவு சவால் இருக்கும். ஏன்னா வேறு இனத்தவர், வேறு மொழி, வேறு இது எவ்வளவு இதுக்குள்ள அவங்க அதுக்குள்ளாலே ஊடுருவி ஊடுருவி மேலே வர்றவங்கண்டா எவ்வளோ ஒரு பெரிய ஒரு மூலசாலியாக இருப்பாங்க. எவ்வளோ இடங்கள் அப்படி இருக்கிறாங்க, இராணுவங்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ இடங்கள் அப்படி இருக்கிறாங்க. இன்னும் இதுக்கு எங்கட யாழ்ப்பாணத்துக்கு இதுகளுக்கெல்லாம் பைத்தியக்காரர் மாதிரி இந்த பைத்தியக்காரர் மாதிரி வீடியோ கால் போடுறதும், அந்த இப்போல்லாம் டிக்டாக்கில் பார்த்தேன் கேவலம் கேவலமான வீடியோக்கெல்லாம் வருது. என்னென்னு சொல்கிறது, இப்போ யார் சொல்லுங்க அப்போ இப்போ இங்கே இப்போ மார்க்கெட் கூட யார் சொல்லுங்க இப்போ செலிப்ரிட்டி மேரண்டா யார் சொல்லுங்க ஆகும். இந்த கேவலமான பாட்டுகளுக்கு டான்ஸ் ஆடுறவையும் எவ்வளவோ செஞ்சு நல்லபடியாக முன்னேறி நல்ல இதாக வரலாம். என்ன நல்ல நல்ல திற திறமைகளையும் நல்ல டேலண்டான ஒரு நல்ல விஷயங்களை காட்டி முன்னுக்கு வாராக்கள் இருக்கின. ஆனால் இந்த இந்த பழைய அந்த ஒரு கேவலமான பா பாட்டுகளுக்கு டான்ஸ் ஆடி முன்னுக்கு இதாக எல்லாரும் அதுக்கு லைக், ஏன் எங்களோட சமுதாயம் அப்படி உருவாகிட்டுது. ஏன்னா அந்த கெட்ட விஷயங்களுக்கு தான் லைக் போடுறாங்க அது. ஆனால் நீங்கள் ஒன்றை கவனித்து பார்த்துனீங்களா, நல்லது நல்ல விதமாக செய்கிறவங்க இருக்காங்க. ஆனால் அவங்களோட வீடியோக்களுக்குள்ள கமெண்டுகளை பாருங்கோ, ஆபாசகரமான கமெண்டுகள், தூசணங்கள் எல்லாம் வரும். இதே வந்து இந்த படு கேவலமான அந்த ஊத்த பாட்டுகளுக்கு டான்ஸ் ஆடுற பொம்பளை இந்த வீடியோக்களையும் ஊத்தையாக கதைக்கிறது, அந்த ஊத்தையான வீடியோக்கள் போடுறவங்கள்ட வீடியோக்கு கீழே வர்ற கமெண்ட்களையும் பார்த்தீங்களா, நைஸ் சிஸ்டர், பியூட்டிஃபுல் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி வருது தானே. இதுதான் உலகம். அதான் எல்லாமே எதிர்மறையாக இருக்கிறதான் உலகம். நான் சொல்கிறேன், எதிர்மறையாக இருக்கிறதான் உலகம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன் கேளுங்கோ. உயிரோடு இருக்கிற ஒரு மனுஷனுக்கு கொடுக்குற மரியாதை மரியாதை கொடுக்குற இல்லை உயிரோடு இருக்கும்போது. அவன் செத்தா அப்புறம் பாருங்க, அவனுக்கு அந்த இறுதி மரியாதை எல்லாரும் வந்து நின்று அவனுக்கு மரியாதை செலுத்தினேன். அந்த மரியாதையை வந்து முதல் கொடுத்தா தான் என்ன? நான் கேட்குறேன், முதல் கொடுத்தா தான் என்ன? கொடுக்குறே இல்லை, எல்லாமே எதிர்மறை. அதாவது வந்து இன்றைக்கு கோயிலில் வந்து பாம்புக்கு பாம்புக்கு பாம்பை கையெடுத்து கும்பிட்றீங்க. அது மாதிரி வந்து இந்த வைரவற்ற வாகனம் என்ன நாய் நாய் அப்போ அதோடு சேர்த்து கும்பிட்றீங்க. அதுக்கு ஒரு பக்தி, அதுக்கு ஒரு வைராக்கியம். ஆனால் உயிரோடு இருக்கிற நாய் யாரும் இது செய்கிறீங்களா? மதிக்கிறீங்களா? ஒரு ஒரு உயிரினமாத்தன்னு மதிக்கிறீங்களா? அடித்து துரத்துறீங்க. அதே மாதிரி பாம்பை என்ன செய்கிறீங்க? அடித்து சாக்கொள்றீங்க. ஆனால் உண்மையிலே எனக்கு உண்மையை சொல்கிறேன், எனக்கு பாம்பு கூட அந்த அடித்து சாக்கொள்ள விருப்பம் இல்லை. ஏன்? அது ஒரு உயிரினம். அது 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 விட்டு அது செஞ்ச பிழை என்ன? பாம்பாக மாறினதான் பிழை, பாம்பாக பிறந்ததான் பிழை. மற்றும்படி அதுக்கு விஷம் கடவுள் கொடுத்துருக்கிறார் தன் தற்பாதுகாப்புக்கு. அது உங்களோட கிராம பகுதிகளுக்கு வந்தால் அதை பிடிச்சி கொண்டே விடலாம், இல்லைன்னு சொன்னால் அது உண்மையிலேயே அது கூட இதை பார்க்குறாக்கள் எப்படி எடுத்துக்கொள்றீங்களா? என்னடா பாம்பை கூட விடக்கூடாதுன்னு மாதிரி நெக்காங்கோ. அதான் சொல்கிறேனே, அந்த நீங்கள் ஒரு இடத்தை அதுக்கு மரியாதை கொடுக்குறீங்களா, அது சிலையாக வைக்கும்போது மரியாதை கொடுக்குறீங்க, ஆனால் அது உயிரோடு இருக்கும்போது மரியாதை கொடுக்குறீங்களா? இல்லை. அதான் இந்த உலகம். அதுதான் எல்லாமே எதிர்மறையாக செய்கிறது தான் இந்த உலகம். விளங்கிட்டு அதுலேருந்து கொஞ்சம் நாங்கள் மாறணும், அதுலேருந்து மாறணும். விளங்கிட்டு அதுதான் இந்த ஒரு காணொளியூடாக காணொலியில் வந்து பார்க்குற விதங்களை குறித்து நான் வீடியோக்கள் போடணும். ஏனெண்டா மக்களோட பார்வைன்ற அவங்களோட எண்ணம் அவங்களோட சிந்தனை வந்து தெளிவானதாக இருக்கணும். அது ஒரு பார்க்கும்போது அதன் சரியான உண்மைத்தன்மை என்னன்றதை அறிஞ்சு கொள்ளணுன்றதை குறித்து நான் ஆசைப்படுறேன். கணக்கு வீடியோக்கள் இப்படி போடுவேன். ஒரு சில பேராச்சும் அதை அவங்களோட கா பார்வைன்ற கண்ணோட்டத்தை மாற்றுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நாங்கள் இன்னொரு காணொலியூடாக சந்திப்போம். நன்றி.